ஆத்திரேயபுரம் அப்படின்ற கிராமத்துல ரீட்டான்னு குருவி இருந்துச்சு. அந்த குருவிக்கு ரெண்டு பசங்க. பாவம், ரீட்டாவோட புருஷன் இறந்து போனதுனால அது ரொம்பவே கஷ்டப்பட்டு பசங்களை வளர்த்துச்சு. அவரு இருக்கிற வரைக்கும் என்னை எந்த வேலைக்குமே அனுப்பாம வீட்டு வாசப்படிய கூட தாண்ட விடாம நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. இப்ப அவர் இல்லாம நான் என்னதான் செய்யறது? இப்ப நான் எங்க போறது? இந்த குடும்பத்தை எப்படி நடத்துறது? என் பசங்களை எப்படி பாத்துக்கிறது? இப்படி ரீட்டா குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ரீட்டா குருவியோட பசங்க பசியில அழுந்துகிட்டு இருந்தாங்க. அம்மா, ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் இருந்தா கொடுங்கம்மா. பசங்களோட பசிய தீக்க முடியாம இருக்கிற என்னோட நிலைமைய நான் என்ன சொல்றது? ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயாச்சு என்னோட பசங்களோட பசிய தீக்கணும். அப்படி சொல்லி ரீட்டா வேலைய தேடி போச்சு. அங்க ஒரு இடத்துல ஒரு கடைகிட்ட நிறைய பேர் நின்னுகிட்டு இருந்தாங்க. இந்த கடைய பார்த்தா இங்க வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த கடைக்கு போய் அந்த கடை முதலாளி கிட்ட எனக்கு ஒரு வேலை போட்டு தரீங்களான்னு கேட்டு பாக்குறேன். அப்படி யோசிச்சு ரீட்டா குருவி அந்த கடை முதலாளியான கிளி கிட்ட போச்சு. அந்த கிளி, சொல்லுமா, உனக்கு என்ன பொருளுங்க வேணும்? நீ சொன்னா ஒரு சீட்டுல எழுதிக்குவேன். ஐயா, நான் உங்க கடைக்கு பொருளுங்க வாங்க வரல. இந்த கடையில எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்குமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்கள நான் காப்பாத்தணும். நீங்க தான் எனக்கு ஏதான ஒரு வேலை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு ரீட்டா கேட்ட உடனே அந்த கிளி, என்னது, உங்களை மாதிரி ஜனங்களுக்கு நான் வேலை போட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளவு பெரிய கடையா நான் வச்சிருக்கேன்? அங்க பாத்தியா என்கிட்ட வேலை செய்யறவங்க எப்படி மூட்டை தூக்குறாங்கன்னு? நீ கூட அந்த மாதிரி வேலை செய்யறியா? என்கிட்ட அந்த மாதிரி வேலை விட்டா வேற வேலை எதுவுமே இல்ல. தூக்குவேன் ஐயா, நான் கூட மூட்டையை தூக்குவேன். அப்ப அந்த கிளி சிரிச்சுக்கிட்டு, என்னது, நீ தூக்குறியா? அது எவ்வளவு கனமா இருக்கும்னு உனக்கு தெரியுமா? உன்னை பார்த்தா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த பத்து ரூபா, இந்த பத்து ரூபா கொண்டு போய் உன் பசங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுப்போ. இப்படி அந்த குருவி தன்னோட கல்லா பெட்டியிலிருந்து பத்து ரூபாய் எடுத்து ரீட்டா குருவிக்கு கொடுத்துச்சு. இந்தாங்க ஐயா, இந்த பத்து ரூபாவை உங்க கல்லா பெட்டியிலேயே போடுங்க. நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு என் பசங்களை காப்பாத்திக்குவேன். நான் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு ஏதான கூலி வேலை செஞ்சாச்சு என்னோட பசங்களை காப்பாத்துவேன். ஏதோ பாவம்னு பத்து ரூபாவை கொடுத்தா ரொம்ப திமிரா பேசுற. இங்கே வேலையும் இல்ல ஒண்ணும் இல்ல, கிளம்பி போ இங்கிருந்து. அப்படி அந்த முதலாளியான கிளி கத்திக்கிட்டு இருந்துச்சு. ரீட்டா குருவி கூட அந்த கடை முதலாளிக்கு சமாதானம் சொல்லி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. எவ்வளவு தைரியம் அந்த கிளிக்கு, எனக்கு பிச்சை போடுற மாதிரி காசு கொடுக்கறான். எனக்கு அந்த மாதிரி பிச்சையெல்லாம் தேவையில்லை, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பேன்.
இவனோட கடை மட்டும்தான் இருக்கா இந்த ஊர்ல? இப்படி ரீட்டா குருவி மனசுல அந்த கிளிய திட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு புறா அங்க மண் சட்டிய செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இவரை பார்த்தா இவர்கிட்ட இங்க வேலை செய்ய யாருமே இல்லாத மாதிரி தெரியறாங்க. இவர்கிட்ட போய் வேலை கேட்கலாம் அப்படின்னு ரீட்டா குருவி வேலை கேட்க வந்துச்சு. ஐயா புறா அவர்களே. சொல்லுமா, எந்த மாதிரி பானை வேணும்? ஐயா, நான் உங்ககிட்ட பானை வாங்க வரல. ஏதாவது ஒரு வேலை இருந்தா எனக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்கிட்ட வேலை செய்ய என்ன வேலைமா இருக்கு? அப்படி சொல்லாதீங்க ஐயா. ஏதாவது ஒரு சின்ன வேலை கொடுத்தா கூட போதும். என்னோட பசங்க ரொம்பவே பசியில இருக்காங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு சொல்லிச்சு. அத பார்த்த புறாவுக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. சரிம்மா, சரி சரி, அங்க கொஞ்சம் மண் இருக்குல்ல, அந்த மண்ணை நல்லா மிதிக்கணும், அதான் உன்னோட வேலை. நீ உன்னோட கால்ல அந்த மண்ணை நல்லா மிதிச்சேனா நான் வந்து அதுல பானை செய்வேன். நீ இப்ப வேலை செய், நான் உள்ள போய் சாப்பிட்டு வரேன். சரிங்க, நீங்க போயிட்டு வராங்கட்டியும் நான் மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருக்கேன். பறவை சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போச்சு. ரீட்டா போய் அந்த மண்ணை மிதிக்க ஆரம்பிச்சிச்சு. ரீட்டா எவ்வளோ மிதிச்சா கூட அந்த மண்ணு கொஞ்சம் கூட மெதுவா ஆகவே இல்ல. என்ன இது, இந்த மண்ணு இவ்ளோ கட்டியா இருக்கு? மண்ணை மிதிக்கிறதுனா சாதாரணமான விஷயம்னு நினைச்சிட்டேன். ஐயோ கடவுளே, இந்த மண்ணை மிதிக்க என்னால முடியலையே. இதே மாதிரி டெய்லி நான் இந்த மண்ணை மிதிச்சா என் காலே வராது. அப்படி யோசிச்சு ரீட்டா கஷ்டப்பட்டு மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாப்பாட்டுக்கு போன பறவை திரும்பி வந்துச்சு. என்னம்மா இது, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வந்தேன். ஆனா இவ்ளோ நேரம் ஆனாலும் நீ மண்ணை கொஞ்சம் கூட மிதிக்கவே இல்ல. நான் நீங்க போனதுல இருந்து மண்ணை மிதிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னதான் செஞ்சாலும் மண்ணு மெதுவாவே ஆக மாட்டேங்குது. ரீட்டா மூஞ்சில இருந்து வேர்வை தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த பறவை சிரிச்சுக்கிட்டே, இங்க பாருமா, இந்த வேலையெல்லாம் உன்னால செய்ய முடியாது. நீ செஞ்ச வேலைக்கு இந்த ரெண்டு ரூபா, இந்த ரெண்டு ரூபா எடுத்துக்கிட்டு இங்கிருந்து கிளம்பு. இது எடுத்துக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போம்மா அப்படின்னு சொல்லிச்சு அந்த பறவை. ரீட்டா சந்தோஷமா அந்த ரெண்டு ரூபாவை வாங்கிக்கிட்டு பசங்களுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்துச்சு. அன்னைக்கு பசங்க அம்மா செஞ்ச சமையல வயிறு நிறைய சாப்பிட்டு நல்லபடியா தூங்குனாங்க. இன்னைக்கு எப்படியோ என் குழந்தைங்களோட வயிறை நிறைச்சிட்டேன். நாளைக்கு நான் என்னதான் செய்யறது? என்ன வேலைக்கு போய் நான் சம்பாதிக்கிறது? நாளைக்கு பத்தி நினைச்சா ரொம்பவே பயமா இருக்கு. அப்படி யோசிச்சுக்கிட்டே ரீட்டா குருவி பசங்களோட படுத்து தூங்கிச்சு. மறுநாள் காலையில ரீட்டா வேலைக்காக தேடிக்கிட்டு போச்சு. ஆனா ரீட்டாவுக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கவே இல்ல. நேத்து அந்த புறா ஏதோ ஒரு வேலையை கொடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு எனக்கு எந்த வேலையும் இல்ல.
என்னோட பசங்க இன்னைக்கு நான் ஏதாச்சும் கொண்டு வருவேன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்னோட பசங்க பசிய நான் எப்படிதான் தீக்கிறது கடவுளே, ஏதாச்சும் ஒரு வழிகாட்டப்பா. அப்படி யோசிச்சுக்கிட்டே தண்ணி பக்கத்துல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தண்ணிக்குள்ள நிறைய மீன்கள் விளையாண்டுகிட்டு இருந்துச்சு. தண்ணிக்குள்ள மீனை பார்த்த உடனே ரீட்டாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே மீன் பிடிக்கிற வலையை எடுத்துக்கிட்டு மீனை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு இவ்வளோ மீன் போதும். இன்னைக்கு நான் எவ்வளோ நல்லா மீன் பிடிச்சேன். இதுக்கப்புறம் இதே மாதிரி மீன்களை பிடிச்சி நான் அதை வித்தா எவ்வளோ காசு கிடைக்கும். இப்படி விதவிதமா யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. பசங்களா, பாத்தீங்களா, இன்னைக்கு உங்க அம்மா உங்களுக்காக மீன் கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம மீன் சாப்பிடலாம். சீக்கிரமா செய்யுமா, நம்ம இந்த மாதிரி மீன் குழம்பு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. அப்படி சொல்லி பசங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரீட்டா ரொம்ப ருசியான மீன் குழம்ப வச்சுச்சு. இப்படி அது மீன் குழம்ப செய்யும் போது அதோட வாசனை வெளியே வரைக்கும் போச்சு. அந்த வாசனைக்கு பக்கத்து வீட்டு மங்கா கொக்கு அங்க வந்துச்சு. அம்மா ரீட்டா, மீன் குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்கியா? ஆமாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ செய்யற இந்த குழம்பு வாசனை நம்ம தெரு வரைக்கும் வருது. நீ செய்யற இந்த குழம்போட வாசனையே இவ்ளோ ருசியா இருந்தா நீ செய்யற இந்த குழம்பு எவ்வளோ ருசியா இருக்கும். அத நினைக்கும் போதே நாக்குல தண்ணி வருது. ஐயோ, குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட கொஞ்சம் குழம்பு கொடுக்கறேன். நீ குடுக்கலனா நானே இங்கிருந்து கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிச்சு மங்கா கொக்கு. அத பார்த்து ரீட்டா குருவியும் சிரிச்சிச்சு. இப்படி ரீட்டா குருவி மீன் குழம்பு வைக்கிறத பார்த்து மங்கா கொக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பறவைங்களும் அங்க வந்தாங்க. அத பார்த்த ரீட்டா குருவி, ஐயோ, நானு நாலு மீன் போட்டுதான் குழம்பு வச்சேன். ஆனா இத்தனை பறவைங்க வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி பங்கிட்டு கொடுக்கறது? இருந்தாலும் ரீட்டா குருவி தான் செஞ்ச அந்த மீன் குழம்ப எல்லா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துச்சு. அந்த மீன் குழம்பு சாப்பிட்ட பறவைங்க மத்த பறவைங்க கிட்ட, இங்க பாருங்க கழுகு, நேத்து அந்த ரீட்டா குருவி செஞ்ச மீன் குழம்பு எவ்வளவு நல்லா இருந்துச்சுன்னா, அப்பா, அந்த ருசிய பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இவ்ளோ ருசியான மீன் குழம்பை இது வரைக்கும் நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. இப்படி எல்லா பறவைங்களும் ரீட்டா குருவி செஞ்ச மீன் குழம்பு பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரீட்டாவை பார்க்கும் போதெல்லாம், அம்மா ரீட்டா, உன்னோட மீன் குழம்பு பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீ மீன் குழம்பு வச்சா எனக்கு கூட கொஞ்சம் கொடுத்தனுப்புமா. இப்படி பாக்குற பறவைங்க எல்லாம் ரீட்டா குருவி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ ரீட்டா குருவி இத பத்தி யோசிச்சு, இவங்க எல்லாருக்குமே நான் செய்யற மீன் குழம்பு ரொம்பவே புடிச்சு போச்சு.
அப்போ நான் டெய்லி இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு வித்தா எனக்கு கூட நல்லா காசு கிடைக்கும். இது மூலமா எனக்கும் ஒரு வேலை கிடைச்சு நானும் நாலு காசு சம்பாதிக்கலாம். அப்படி யோசிச்ச ரீட்டா குருவி மீனை கொண்டு வந்து மீன் குழம்பு செஞ்சு விற்க ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, ரீட்டா குருவி கையில என்ன மாயம் இருக்கோ மந்திரம் இருக்கோ, ரீட்டா குருவி செய்யற மீன் குழம்பு ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படி சொல்லி எல்லா பறவைங்களும் ரீட்டா குருவி கிட்ட மீன் குழம்ப வாங்கிச்சிங்க. இப்படி ரீட்டா குருவி மீன் குழம்பு வியாபாரத்தை ரொம்ப நல்லா செஞ்சிச்சு. இப்படி எப்பவுமே மீன் குழம்பு செஞ்சு வித்து வித்து அதுல வர பணத்துல தன்னோட குழந்தைங்கள ரீட்டா குருவி ரொம்ப நல்லா பாத்துக்குச்சு. ஒரு நாள் சந்தியா குருவி தன்னோட வீட்டுக்கிட்ட விசிறியில விசிறிக்கிட்டு இருக்கும்போது சோட்டுக்குருவி பல்லவி புறா வந்தாங்க. இப்பதான் உங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. எங்களை பத்தி யோசிச்சியா? எதுக்குடி? எதுக்குன்னா தூங்கலான்னு பார்த்தா தூக்கம் வரல, வீட்டுக்குள்ள அனல் அடிக்குது. நிஜமாலுமே சொல்லணும்னா வீட்டுக்குள்ள யாரோ நெருப்பு போட்ட மாதிரி இருக்குடி. வெயிலு அந்த மாதிரி அடிக்குது. அப்படி இருந்தா நம்ம எப்படிதான் இந்த பூமியில வாழ்றது? அதனாலதான் நானும் பல்லவி புறாவும் ஒரு முடிவெடுத்து அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு இங்க வந்தோம். சந்தியா, அத பத்தி நாங்க சொன்ன உடனே வேண்டான்னு நீ தடங்கல் பேச்ச சொல்லக்கூடாது. சும்மா டைமை வேஸ்ட் பண்ணாம வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்க. பல்லவி, நீயே சொல்லு. இல்ல, நீதான் சொல்லணும் மாலினி. வந்த விஷயத்த யாரானா ஒருத்தர் சொல்லுங்க. முதல்லயே வெயில தாங்க முடியாம கோவமா இருக்கேன், மறுபடியும் கோவத்தை உண்டாக்காதீங்க. நானும் பல்லவியும் இந்த காட்டை விட்டு போலான்னு பாக்குறோம். எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எதுக்குன்னு உனக்கு தெரியலையா சந்தியா? வெயில் காலம்னா? ஆமான் சந்தியா, இது சாதாரணமான வெயில் இல்ல, ரோஹிணி கார்த்திகை வெயிலு. இந்த வெயிலுக்கு நம்ம காயறது மட்டும் இல்லாம இந்த காடே காஞ்சி போகுது. அதெல்லாம் இப்போ நமக்கு எதுக்கு மாலினி? இங்க பாரு சந்தியா, இந்த வெயிலுக்கு தண்ணி எல்லாம் வத்தி போகுது. காட்டுல இருக்கிற பழம் மரம் எல்லாம் காஞ்சி போகுது. சாப்பாட்டுக்கும் கஷ்டமாகுது. எனக்கு உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரியாதான் எடுப்பீங்கன்னு தெரியும். ஆனாலும் நீங்க ரெண்டு பேரும் எனக்காக இன்னும் ரெண்டு நாள் இருந்து யோசிங்க. அப்படின்னு சொல்றியா? சரிடி, உன் பேச்சை என்னைக்கான நாங்க மீறி இருக்குமா? இப்படி மூணு பேரு சேர்ந்து மத்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாகர் காக்கா ஒரு மரத்து மேல வந்து உக்காந்து இவங்கள பாத்துச்சு. சாகர் காக்காக்கு வெயிலால தலை சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல சாயங்காலம் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த வெயில்ல கிளம்பி போறது உடம்புக்கு நல்லதில்ல. அப்படி யோசிச்சு சாகர் காக்கா அங்கே இருந்துச்சு. அது சாயங்காலம் டைமு. சந்தியா குருவி ஒரு மரத்து மேல வந்து உக்காந்துச்சு. ஆகாயத்துல சந்தோஷமா பறந்துகிட்டு இருக்கிற தன்னோட பசங்களான கீர்த்தி சிறிய பார்த்து, பசங்க எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க, இவங்கள பார்க்க ரெண்டு கண்ணு பத்தல. அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது புருஷனான சாகர் காக்கா வந்து பக்கத்துல உக்காந்துச்சு. என்ன சந்தியா, உன்னை பார்க்கலாம் தான் இங்க வந்தேன். அப்படி சொன்ன உடனே சந்தியா குருவி தன்னோட புருஷனான சாகர் காக்காவை பார்த்து, நீங்க எப்ப வந்தீங்க? பத்து நிமிஷம் ஆச்சு. வீட்டாண்ட போன, வீடு சாத்தி இருந்துச்சு. நீ இங்கதான் இருப்பேன்னு தெரிஞ்சு இங்க வந்தேன். ரொம்ப சந்தோஷம். நீங்க போன விஷயம் என்னாச்சுங்க? அவங்க கிடைக்கவே இல்ல சந்தியா. ஆனா எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு சந்தியா. அத மட்டும் நம்ம இங்க செஞ்சோன்னா நம்ம இந்த வெயில்ல கூட எந்த கஷ்டமும் வராம நம்ம பசங்களோட சந்தோஷமா குடும்பம் நடத்தலாம். என்ன அந்த idea? Swimming pool idea Sandhya. எங்க கட்டுவீங்க? எப்படி கட்டுவீங்க? முதல்லயே வெயில் அதிகமா இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் தண்ணி வத்தி போயிருக்கு. எப்படி கட்ட முடியும்? சந்தியா, முதல்ல நான் சொல்றத கேக்குறியா? நீங்க சொன்னத நான் கேட்க மாட்டேன். நான் சொல்றத நீங்க கேளுங்க. இது மழைக்காலம் இல்லைங்க, நீங்க நினைச்ச மாதிரி எல்லா இடத்துலயும் தண்ணி கிடைக்கிறதுக்கு. ஏய் சந்தியா, முதல்ல நீ பேசுறத நிறுத்து. நான் பேசுறத முதல்ல கேளு. நம்ம செய்யற வேலையில நம்பிக்கை வச்சு நம்ம செஞ்சாதான் முன்ன போக முடியும். இல்லைன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் சாகர். ஸ்விம்மிங் பூல கட்டுறது சாதாரணமான விஷயம் இல்ல. ஸ்விம்மிங் பூல கட்டுறதுக்கு இடம் வேணும். அது மட்டும் இல்லாம அதுக்கு தண்ணிய நீங்க எங்க இருந்து கொண்டு வருவீங்க சொல்லுங்க? யோசிச்சா ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும் சந்தியா. அதை விட்டுட்டு நான் சொன்ன உடனே எதுவுமே நடக்காதுன்னு எப்படி சொல்ற? சரி சாகர், இந்த வெயில் காலத்துல உனக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டணும், அவ்வளவுதானே? ஆமா சந்தியா. அப்போ நீ ஒரு வேலை செய் சாகர். சொல்லு சந்தியா. அப்போ நீ இந்த காட்டு முழுக்க சுத்தி எங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறதுக்கு சரியான இடம் இருக்குன்னு பாரு. அதுக்கப்புறம் தண்ணிய எங்க இருந்து கொண்டு வர்றதுன்னு பாரு. இப்பவே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கு. சரி சந்தியா, நான் நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். அப்படி சொல்லி சாகர் காக்கா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. சந்தியா குருவி ஆகாயத்துல சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்கிற தன்னோட பசங்க கிட்ட வந்துச்சு. பசங்களா, இப்போ விளையாண்டது போதும், வாங்க வீட்டுக்கு போலாம். ஐயோ மம்மி, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறோம் மம்மி. எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு போனோம்? ஆமா மம்மி, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறோம். வேணும்னா நீங்க வீட்டுக்கு போங்க, நானும் அக்கா விளையாண்டுட்டு வரோம். வேண்டாம் பசங்களா, இருட்டாகும் போது இங்க இருக்கிறது சரியில்லை. இருட்டு ஆகல இல்ல மம்மி.
வாங்க பசங்களா, என் பேச்ச கேளுங்க, வீட்டுக்கு போலாம். வெளிய போன உங்க அப்பா சீக்கிரம் வருவாருன்னு சொன்னதானே? இப்படி சந்தியா குருவி சொன்ன உடனே பசங்கன்னா அப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த சந்தோஷத்துல பசங்க அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டே வீட்டுக்கிட்ட ஓடுனாங்க. அத பார்த்த சந்தியா குருவி தனக்குள்ள தானே, எனக்கு தெரியும் பசங்களா, உங்களுக்கு உங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும்னு. வீட்டுக்கு போலான்னு நான் எவ்வளவு நேரம் சொன்னாலும் உங்க அப்பா வராங்கன்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தை கூட எதிர்வார்த்தை பேசாம ஓடிட்டாங்க. போங்க போங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போகும்போது வழியில மங்கா கொக்க பாத்துச்சு. என்ன மங்கா, இந்த நேரத்துல எங்க போற? நான் இந்த காட்டை விட்டு போலான்னு நினைக்கிறேன்டி. ஜோக் நல்லாதான் இருக்கு, சிரிப்பு வரும்போது சிரிக்கிறேன், சரியா? ஒரு வாட்டி எனக்காக அந்த மரத்துக்கிட்ட வா. அப்படி சொல்லி மங்கா கொக்கு ஒரு மரத்துக்கிட்ட போச்சு. சந்தியா குருவி கூட மங்கா கொக்கு இருக்கிற இடத்துக்கே போச்சு. இப்ப சொல்றீ? அப்படி சந்தியா குருவி சொன்ன உடனே மங்கா கொக்குக்கு கோவம் வந்துச்சு. சந்தியா குருவிக்கு ஓங்கி ஒரு அறை விட்டுச்சு. சந்தியா குருவி ஒரே கவலையோட, நான் இந்த காட்டை விட்டு போறேன்னு சொன்னா ஜோக் நல்லா இருக்கு, சிரிப்பு வரும்போது சிரிக்கிறேன்னு சொல்ற, நான் பேசுறது உனக்கு ஜோக் மாதிரி தெரியுதா? அது இல்லடி, நீ சொன்னது நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. இப்போ இருட்டாயிடுச்சு, நாளைக்கு பேசலாம். நீ இப்போ வீட்டுக்கு போ, என் பசங்க கூட வீட்டுக்கு போயிட்டாங்க, நானும் கிளம்புறேன். அப்படி சொல்லிக்கிட்டு பயத்தோட சந்தியா குருவி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துச்சு. வீட்ல சாகர் காக்கா கூட அதோட பசங்க ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. தன்னோட அப்பா கூட ரொம்ப சந்தோஷமா பசங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறத பார்த்து சந்தியா குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி தூங்குற நேரம் கூட ஆயிடுச்சு. கீர்த்தி சிரி குருவிங்க ரெண்டு பேரும் தூங்குனாங்க. சாகர், நீங்க சொன்ன ஸ்விம்மிங் பூல் பத்தி ஏதாவது ஏற்பாடு செஞ்சீங்களா? எல்லாமே ரெடி பண்ணிருக்கேன் சந்தியா. நான் சொல்றதோட நீ வந்து பார்த்தா நல்லா இருக்கும். வெயிலால இந்த காட்டுல தண்ணி பிரச்சனை இருக்கிறதுனால பல்லவி, மாலினி, மங்கா இந்த ஊரை விட்டு போகலான்னு பாக்குறாங்க. இப்படி எல்லாருமே இங்கிருந்து போனா நம்ம ஸ்விம்மிங் பூலை எப்படி நடத்துறது? நான் யோசிக்கிறேன் சந்தியா, நீ படுத்து தூங்கு. அப்படி சொன்ன உடனே சந்தியா குருவி படுத்துக்குச்சு. சாகர் காக்கா யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மறுநாள் காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்க சாகர் குருவி ஏற்பாடு செஞ்ச டிராக்டர் ஸ்விம்மிங் பூல பாத்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. இங்க பாருங்க, இந்த காடு நம்மளோடது. இந்த காட்டை விட்டு நம்ம எங்கேயுமே போய் பொழைக்க முடியாது. இங்க தண்ணி பிரச்சனை எதுவுமே இல்லாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். வெயில் அதிகமா இருக்கும்போது எல்லாரும் வந்து இங்க ஸ்விம்மிங் பண்ணுங்க. எங்க கிட்ட காசு இல்லையே. அதுக்குதான் ஒரு அக்ரிமெண்ட் பேப்பரை ரெடி பண்ணிருக்கேன்.
வெயில் காலம் முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே வேலை கிடைக்கும். அப்ப நீங்க காசு கொடுங்கன்னு இதுல எழுதிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுல சைன் போடுங்க. அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் சாகர் காக்கா கொடுத்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல சைன் போட்டாங்க. இப்படி ஸ்விம்மிங் பூல்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சாகர் காக்கா யோசிச்ச மாதிரி டிராக்டர் ஸ்விம்மிங் பூல்ல வச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.